பாதுகாப்பு நீக்கம் நீதிமன்றத்துக்கு செல்கிறது. பொருளாதார காரணங்களுக்காக ஆயுதப்படையினரை நீக்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் தெரிவிப்பு என்பதாக தினக்குரல் பத்திரிகை தன்னுடைய பிரதான தலைப்புச் செய்தியை இவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கிறது. அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு நீக்கம் தொடர்பில் நீதிமன்றத்துக்கு செல்வதற்கு தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக sri lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் சட்டத்தரணி ரவீந்திர ஜெயசிங்கே இவ்வாறு குறிப்பிடுகிறார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக போலீஸ் உத்தியோகத்தர்களை நீக்கினால் அதில் திருப்தி அடைய முடியும் எனவும் பொருளாதார காரணங்களுக்காக ஆயுதப்படை உறுப்பினர்களை நீக்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அவரால் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்ட முப்படையினர் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி முதல் நீக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கு sri lanka பொதுஜன பெரமுன தரப்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு தற்போதும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் காணப்படுவதால் அவரது பாதுகாப்பு நீக்கம் தொடர்பில் சட்ட நடவடிக்கை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு முன்னர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு கௌதம புத்தரிடம் ஒப்படைக்கப்படும் எனவும் அரசாங்கத்தின் தீர்மானத்தை சவாலுக்குட்படுத்தப் போவதில்லை எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருந்தார். முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு தொடர்பில் மீளாய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழுவுக்கு நாட்டின் பாதுகாப்பு நிலைமைகள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு தொடர்பில் புரிதல் இருக்கிறதா என்பதில் எமக்கு சந்தேகம் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே இவர்களுடைய தீர்மானங்களை நாட்டின் ஜனாதிபதி மற்றும் பாதுகாப்பு பிரதானிகள் ஏற்றுக்கொள்வார்கள் ஆனால் அது அவர்களுடைய தீர்மானமாகும். எனவே அதற்கான முழு பொறுப்பையும் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரம் இன்னும் ஒரு செய்தி இவ்வாறு வெளியாகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவுக்கு I S புலிகள் வேறு குழுக்களால் ஆபத்து என்பதாகவும் இன்னும் ஒரு தகவலை தினக்குரல் பத்திரிகை இவ்வாறு கொண்டு வருகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு I S I S பயங்கரவாதிகள் மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தினரால் அச்சுறுத்தல் காணப்படுகிறது என்பதாக இந்த செய்தியினை தினக்குரல் பத்திரிகை இன்றைய தினம் கொண்டு வந்திருக்கிறது. எனவே இது தொடர்பிலும் சட்டத்தரணிகள் சங்கத்தின் உபதலைவர் மனோஜ் கமகே குறிப்பிடுகிறார். கடந்த டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு எடுத்த நடவடிக்கைக்கு எதிராக அவர் இந்த கருத்தினை முன்வைத்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி போலீஸ் அத்தியட்சகர் எம் எஸ் டி விக்ரமசிங்கவினால் ஜனாதிபதி பாதுகாப்பு குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையை மேற்கோள் காட்டி முன்னாள் ஜனாதிபதிக்கு எதிரான அச்சுறுத்தல்களை முன்னிலைப்படுத்திய அவர் உள்துறை அறிக்கைகள் I S I S அடிப்படையிலான குண்டு தாக்குதல், அதாவது ட்ரோன் அடிப்படையிலான குண்டு தாக்குதல்களுக்கான திட்டங்களையும் சுட்டிக்காட்டுகின்றன. எனவே விடுதலை புலிகள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபடும் குழுக்களிடமிருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உயிருக்கு மேலும் அச்சுறுத்தல்கள் இருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். அனுபவம் வாய்ந்த மற்றும் ஆயுதம் ஏந்திய ராணுவ வீரர்களுக்கு பதிலாக மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக போலீஸ் அதிகாரிகளை மட்டுமே நியமிக்கும் நடவடிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அச்சுறுத்தல்களின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு இது போதுமானதாக இல்லை என அவர் இவ்வாறு தெரியப்படுத்தியிருக்கிறார்.